ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முடக்கத்தான் கீரை ரசம் தான் வைக்க போகிறோம். அது எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ மாதிரியே பாருங்கள், ஒரு லெமன் சைஸ் புளி எடுத்து வச்சுக்கிட்டோம். அதை ஊற போட்டு வச்சுருக்கேன் தண்ணியில். ஒரு பச்சை மிளகாயை இது மாதிரி நல்லா நசுக்கி விட்டுக்கணும். அதுலேயே இந்த ரசம் வைக்கிறதுலையே நல்லா நசுக்கி விட்டுக்கணும். நசுக்கி நல்லா பிசைஞ்சிக்கணும். இதோட கொஞ்சம் குரோ கருவேப்பிலை இருக்குது. அந்த கருவேப்பிலை இது கொஞ்சோண்டு கொத்தமல்லி இருக்குது, அதையும் சேர்த்து போட்டு இதுலேயே நல்லா பிசைஞ்சிக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து பழுத்த தக்காளியை அதையும் எடுத்து பிசைஞ்சிக்கும். இதையும் நல்லா பிசைஞ்சிக்குவோம். பிசைஞ்சிட்டு அடுத்து ரசம் எப்படி வைக்கிறதுன்னு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம் ரசத்துக்கு. மிளகு ஜீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். ஒரு ஸ்பூனுங்கிறத கொஞ்சம் கூடையே கூட போட்டுக்கலாம். ஏன்னா சளி இருமல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் கொஞ்சம் காரசாரமாக இருக்கணுங்கிறதுக்குன்னா ஒரு ஸ்பூனை விட கொஞ்சம் கூடையே கூட போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மிளகு ஜீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள் எந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கு, கொர கொரப்பாக இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்குது. இந்த ஸ்டேஜில் ஒரு வரமிளகா போட்டுக்கலாம். இதையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இது அரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு நாலு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது இது முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு அடுத்து ரசம் எப்படி தாளிக்கலாம்னு பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு கடாயை வச்சுக்கிட்டோம், அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் என்னென்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்து போட்டுக்கலாம்.
ஆனா நான் என்னைக்கும் என் டிவைடர் நோக்கி மூவ் பண்றேன். இது ஃபிளைவேர் மேல போன வெஹிக்கிள் சார். ஆமா, அந்த ரெட் ஜாக்கெட் போட்டுருக்கான். இது ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா இருக்க வெஹிக்கிள் சார்.
அது பொரியட்டும்.
அந்த டிவைடர் பிளாக்க நான் மூவ் பண்ணதை நீ பாத்தியா?
நீ அசியம் பண்ணிக்கிட்ட இல்ல? அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? டிரைவர் போன வெஹிக்கிள் வேற சார், கீழே விழுந்த வெஹிக்கிள் வேற சார். ஆனா போக டைம் இல்லாம மெக்கானிக் என் ஃப்ரெண்டுங்கிறதுனால ஃபிளைஓவர் மேல மீட் பண்ணோம். நான் ஃபிளைஓவர் அதர் சைடு போய் செக் பண்ணும்போது நோட்டீஸ் பண்ணேன் sir. Same vehicle, same colour.
கடுகு உளுந்து பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு ஒரு ரெண்டு பச்சை மிளகா கீறி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இது வந்து ரசம், முடக்கத்தாங்கீரை ரசம். நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மிளகு ஜீரகம் தட்டி வச்சதை போட்டுக்கலாம் ஃப்ளேவருக்காக. அப்புறம் மீதியை வந்து அதில் போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பாருங்கள், ஒரு ஒரு கைப்பிடி அளவு முடக்கத்தாங்கீரை இருக்குது. இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இவங்களை நல்லா வதக்கு வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாம். இவங்களை எந்த அளவுக்கு வதக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். இந்த முட்டு வலி, மூட்டி வலி, உடம்பு வலி, கை கால் வலி எல்லாத்துக்கும் இந்த ர இந்த ரசம் சூப்பராக வேலை செய்யும். அதுக்காக தான் காத்தடி காலமாக இருக்குது ஆடி மாதம் பிறந்ததுலேருந்து. அதுக்காக சரி எல்லாத்துக்கும் சளியும் வேறு நல்லா பிடிச்சிருக்குங்க. அதனால் இந்த ரசம் வச்சு கொடுத்து பாருங்கள். இது பக்கத்தில் உங்கள் எங்கேயாவது காடு இது மாதிரி போனால், இல்லை வயல்வெளியில், இல்லை நம்ம மாடி தோட்டத்துலேயே கூட அதுவே தானாக வ வளரக்கூடியது தான் இந்த முடக்கத்தாங்கீரை. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்திருக்காங்கன்னு. இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளி பழத்தை புழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்காங்கன்னு. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த தக்காளி, பச்சை மிளகா, புளி இதெல்லாம் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தட்டி வச்சுருக்க பூண்டு இருக்குது பாருங்கள், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடி இருக்குது பாருங்கள், கொத்தமல்லி, மிளகு, ஜீரகம், ஒரு வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, இந்த பொடியும் இதில் சேர்த்துக்கலாம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம் இதுக்கு. சேர்த்தாச்சு. கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. கொஞ்சமாக இந்த ஸ்டேஜில் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். போட்டாச்சு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். அவ்வளோதான், இந்த ரசம் ஆல்மோஸ்ட் ரெடி. இது வந்து நுரை கட்டி பொங்கி வரட்டும். அப்போ இறக்கும் போது சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரசம் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நுரைச்சிக்கிட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ரசத்தை இறக்கிக்கலாம். அவ்வளோதான் இந்த ரசம். இந்த ரசம் ரெடி. இதுக்கு பருப்பு துவையல் தாங்க இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். இதுக்கு என்னென்னா நாலு பச்சை மிளகா எண்ணெயை ஊற்றி கொஞ்சமாக ஒரு நாலு பச்சை மிளகா, ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி அதையும் போட்டு வதக்கி விட்டு ஒரு கைப்பிடி அளவு கடலப்பருப்பு அதையும் போட்டு நல்லா வதக்கி ரெண்டு மூணு பூண்டு பல்லு போட்டு கொஞ்சம் தேங்காய் பத்தந்து இவ்வளவு வச்சு உப்பு வச்சு அரைச்சா இந்த சட்னி ரெடி. இந்த இந்த பருப்பு துவையலுக்கும் இந்த ரசத்துக்கும் செம்ம காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தயவு செஞ்சு. உங்களுக்கு நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. எனக்கு எனக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப்னு ஒரு முப்பத்தி ஆறு சப்ஸ்கிரைப் இருக்கணும் ஒரு ஐநூறுக்கு வர்றதுக்கு. அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா.